சண்டே ஆஃபரில் அடுத்தது இண்டிகா தான் சார் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரு, ஓன் போர்டு வண்டி சார். நாலுமே பிராண்ட் நியூ டயர். வண்டி குவாலிட்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். ஈவினிங் டைமில் வீடியோ எடுக்கிறோம் சார். வீடியோ கொஞ்சம் டல்லாக தான் சார் தெரியும். காலையில் ஃபுல் வீடியோ போடுறோம் பாருங்கள். டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நியூ ஷேப் சார். இந்த வண்டி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். டிஎன் எயிட்டி ஃபைவ் குன்றத்தூரில் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார். இந்த வண்டியை நம்ம சண்டே ஆஃபரில் தான் சார் கொடுக்க போகிறோம். ஒரு தெளிவான டாடா இண்டிகா லேட்டஸ்ட் வண்டி சார். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரிஜிஸ்டர்னா இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க சார். அபிகாஸில் பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவான வண்டி. நாலு டயருமே brand new tyre, A C working கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை சண்டே ஆஃபரில் தான் சார் வீடியோ போட்டு இப்போ கொடுக்க போகிறோம். வண்டி கம்பெனிக்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம ஷாப்பில் தான் இருக்குது வண்டி. ஒரு தெளிவான வண்டி சார், டாடா இண்டிகா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா third owner sir, third owner கேட்டகரியில் இருக்குது. இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஒரு விஐபி யூஸ் பண்ண வண்டி. இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துடலாம் சார். ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் இந்த வண்டி ஃபைனலாக கேட்குறோம். கஸ்டமர் வண்டி தான், எங்கள் லோக்கல் தான் சார் கஸ்டமரு, ராணிப்பேட்டை கஸ்டமர் தான். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நேம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் சார் கொடுத்துட்ருக்கோம் வண்டி. இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு கஸ்டமரே இலவசமாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்றாருங்க. இந்த பாருங்கள், டயர் பாயிண்ட்டு எல்லாமே சில்வர் கலர் வண்டி, கம்பெனி செட்டு வந்துடும், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி வேணும்னு கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள்.